குறிஞ்சிப்பாடியில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற விசிகவினர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் குறித்து அவதூறாக இந்திய பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளை பார்த்து நீங்கள் அம்பேத்கர் என்று பேசுவதை விட்டுவிட்டு கடவுளை பற்றி பேசினால் உங்களுக்கு புண்ணியமாவது கிடைக்கும் என்று பேசிய பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து அமைச்சர் பதவிகளில் இருந்து விலக வேண்டும், அமித்ஷாவை கைது செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி குறிஞ்சிப்பாடி ஒன்றிய நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக குறிஞ்சிப்பாடி ரயில் நிலையத்தில் காலை கடலூரில் இருந்து திருச்சி சென்ற பயணிகள் ரயிலை மறித்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது போலீசாருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ரயில் மறியல் போராட்டத்தை கட்டுப்படுத்த 100க்கும் மேலான ரயில்வே போலீஸ் மற்றும் தமிழக போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் இருந்தனர். இந்நிலையில் ரயில் மறியலில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளை பேருந்து மூலம் குறிஞ்சிப்பாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டனர். 200க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
அமித்ஷாவே பதவி விலகு. வீர வணக்கம், வீர வணக்கம்.
பால் பால் வர.
பாலும் சிறுத்தைகள் நாங்கள்.
பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
திருமாவளவனின் தம்பிகள் நாங்கள்.